இராஜபாளையம் அருகே மாரியம்மன் திருக்கோவிலில் புரட்டாசி மாத தேரோட்ட திருவிழா சட்டமன்ற உறுப்பினர் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் ஆகியோர் வடம் பிடித்து தேரோட்டத்தை துவக்கி வைத்தனர். virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் அருகே சொக்கநாதன்புதூர் கிராமத்தில் தனியாருக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் புரட்டாசி மாதம் புரட்டாசி பொங்கல் தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். கடந்த ஆண்டு கொரோனா காலமாக இருந்ததால் தேரோட்டம் நடைபெறவில்லை. இந்த ஆண்டு அரசு விதித்துள்ள கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு கடந்த முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா துவங்கியது. இதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் சாமி வீதி உலா நடைபெற்றது. ஒன்பதாம் நாளான அக்டோபர் எட்டாம் தேதி தேரோட்ட திருவிழா நடைபெற்றது. இந்த தேரோட்ட திருவிழாவில் தொழிலதிபர் காமராஜ் தேர் திருப்பணி செய்து நன்கொடையாக வழங்கியுள்ளார். இந்த தேர் திருவிழாவில் ராஜபாளையம் சட்டமன்ற உறுப்பினர் தங்கபாண்டியன், ராஜபாளையம் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் சிங்கராஜ் வடம் பிடித்து தேரோட்டத்தை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து தேரை இழுத்தனர். தேருக்கு பின்னால் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தும் விதமாக தேருக்கு பின்னால் விழுந்து சுவாமி தரிசனம் செய்து நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றினர்.